எல்லோருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி நம்ம முடக்கத்தான் துவையல் செய்ய போகிறோம். அதுக்கு முடக்கத்தான் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து இலையை பறித்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், அந்த இலை இப்படி தான் இருக்கும். அதோட காய் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில இந்த காயை வச்சு விளையாடுவோம். இப்போ அந்த கீரையை எடுத்து க்ளீன் பண்ணி வந்துடலாம். இப்போ நம்ம கீரையெல்லாம் அலசி வச்சாச்சு. இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு புளி எடுத்துக்கலாம். கடுகு தாளிக்கிறதுக்காக கடு இப்போ வந்து உளுந்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். கடலப்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, கருவேப்பிலை கொஞ்சம், பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு பல், காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய், உப்பு எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்காக கடுகு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு சட்டியை வச்சு எல்லாம் வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். சட்டி சூடானதும் கடலப்பருப்பு ரெண்டு ஸ்பூனு போட்டுக்கலாம். கரண்டியில் செத்த நேரம் இது பண்ணி விடலாம். லைட்டாக வறுத்து விடுங்க. இப்போ உளுந்தம்பருப்பு அதோடு சேர்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பும் அதோடு சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு நம்ம எடுத்து வச்சிருந்த மிளகாய் நான் நாலு மிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மிளகாவும் சேர்த்து அதோட கை விடாமல் வறுத்து விடலாம். பொன்னிறமாக நல்லா வறுத்துடணும், அடி பிடிச்சிடாமல். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்க, இது மாதிரி நல்லா கை விடாமல் வறுத்து எடுத்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துட வேண்டியதான். எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சிடலாம். நம்ம இப்போ இது நல்லா ஆறி வரட்டும். அதுக்கு வரல கீரையை நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ அந்த வாணலை கழுவிட்டு அந்த வாணலையை திரும்பி அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே அலசி வச்சுருக்க கீரையை தண்ணி இல்லாமல் போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வணக்கி எடுத்துடலாம். நல்லா இவ்வளோ கீரை போடுறோம், அதெல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சமாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துடணும் கீரையை. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு எடுத்துட்டோம்னா கீரை துவையல் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வணக்குங்க. நல்லா கையை விடாமல் நல்லா வணக்கி எடுத்துடலாம். இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு இது பண்ணாக்கா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா பிடிச்சிரும் இந்த ச பாத்திரம்.
நல்லா வணக்கிக்கங்கம்மா. இந்த முடக்கத்தான் கீரையில் மருத்துவ நன்மைகள் அதிகமாக இருக்குது. இது முடக்குவாதத்தை சரி செய்ய உதவுது. முடக்கில் ஏற்படுற வலி, வீக்கம் இதெல்லாம் அதிகமாக குறைக்குது. நம்ம இப்போ வறுத்து வச்சுருந்த கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இதோட மிளகாவை போட்டு மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டாக நுணுக்கிடலாம். பூண்டு அதோட பத்து பதினஞ்சு பல்லு பூண்டை போட்டு இந்த அளவுக்கு நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நுணுக்குனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் கீரையை சேர்த்துக்கலாம். கீரை அதுக்குள்ளே ஆறி இருக்கும். அந்த கீரையை சேர்த்ததுக்கப்புறம் உப்பு நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க புளி அதோட சேர்த்துடலாம். அந்த ஓடு எதுவும் இல்லாமல் புளியை நம்ம எடுத்து அதில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம புளி ஊற வச்சுருந்ததை தண்ணியே போதும். அதுக்கு கொஞ்சமாக ஊற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா திரும்பி கொஞ்சம் தண்ணி வேணும்னா ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. திரும்பி சட்டியை சூடு பண்ணி தாளித்து எடுத்துடலாம். இப்போ நாலு அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா சட்டி சூடாகட்டும். இப்போ சட்டி சூடாகிடுச்சு. நம்ம கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். மிளகாய் ரெண்டு வர மிளகாய் அதோட கிள்ளி போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த துவையல் மிக்சி ஜாரில் இருக்குது பாருங்கள், அதை வந்து இதோட சேர்த்து எண்ணெயிலே நம்ம பெரட்டி எடுத்துடலாம். தண்ணி அதிகமாக ஊற்ற வேணாம். இந்த அளவுக்கு இருந்தாவே துவையல் நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றுனா சீக்கிரத்துலேயே கெட்டு போயிடும். அதனால் தண்ணி ஊற்றாமல் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா அந்த அதே எண்ணெயிலே பார்த்தோம்னா நல்லா இது மாதிரி கொஞ்சம் கிண்டி விட்ருங்க. அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுடலாம். பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா இதாகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம சூப்பராக முடக்கத்தான் துவையல் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த துவையல் வந்து நம்ம கிராமத்து முறைப்படி நம்ம செஞ்சுருக்கோம். இல்லைன்னா எண்ணெயில் பொரித்து எடுக்காமல் நம்ம வெறும் வர சட்டியில் போட்டு வறுத்து எடுத்து நம்ம செஞ்சுருக்கோம். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்டில் சொன்னால் தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு இது பண்ணுங்கள். Thank you.